வணக்கம் நண்பர்களே. இந்த dry eyes, அந்த கண்ணு உணர்ந்து போகிறது, ரொம்ப காஞ்சு போகிறது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். ஆக்சுவலாக நம்ம நாட்டில் நிறையா இருக்குது. வேர்ல்டு ஓவர் இது ஒரு பெரிய பிரச்சனை. அதுவும் வந்து இந்த குளிர் காலத்தில் வந்ததுன்னா ரொம்ப நிறையா பேர்த்துக்கு பாதிக்குது. நம்ம நெய் இல்லைன்னா எண்ணெய், நம்ம தேங்காய் எண்ணெய்லாம் வச்சுருந்தோம்னா உறைஞ்சி போகுது இல்லையா, குளிரில் வந்து உறைஞ்சி போயிடும். ஸோ அது வந்து கெட்டியாக அது எப்படா நம்ம ஊற்றி நம்ம தலைக்கு தேய்க்கிறது, நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கிற இந்த ஆயில், நம்ம கண்ணில் வந்து ஒரு எண்ணெய் இருக்குது. அந்த மெய்போபியன் கிளாண்ட்லேருந்து ஒரு எண்ணெய் சுரக்கும், நம்ம மூஞ்சியில் எண்ணெய் சுரக்கிற மாதிரியே. அதுதான் வந்து நம்ம கண்ணை வந்து ஈரமாக வச்சுருக்கிறது. இந்த ட்ரைனஸ் வந்து இந்த எண்ணெய் தண்ணியாட்ட வர வேண்டியது கெட்டியாயிருது. இது வந்து வின்டர் காலத்தில் மட்டும் இல்லை, சம்மர் காலத்துலேயும் ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்குது, வின்டரில் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நிறையா ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இந்த லிப்பி ஃப்ளோன்னு ஒன்று இருக்குது, ஐபிஎல்னு ஒன்று இருக்குது. இந்த RED LIGHT THERAPY நாங்கள் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்மோஸ்ட் மோர் தென் ஒரு நானூறு ஐநூறு பேர்த்துக்கு பண்ணியிருக்கோம். இந்த RED LIGHT THERAPYனால நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வருது. அந்த ஆயில் செக்ரேட்டிங் கிளாண்ட்ஸில் இருக்கிற அந்த செல்ஸ் இருக்கு இல்லையா, அது அந்த செல்லுக்குள்ளார மைட்டோகாண்ட்ரியான்னு ஒன்று இருக்குது. அந்த மைட்டோகாண்ட்ரியாவை ஸ்டிமுலேட் பண்ணி விடுது. இது இது என்ன வேவ் லென்த்தில் இது ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு six twenty to six eighty nanometers அந்த வேவ் லென்த்தில் வேலை செய்யுது. இது low level infrared light therapy. So இந்த இன்ஃப்ராரெட் லைட் வந்து வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் the பாடிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்ணுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வேவ் லென்த் இருக்கும், தோலுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வேவ் லென்த், முடி வளர்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வேவ் லென்த்து, உள்ள பெயின் இருந்ததுன்னா புண்ணு ஆறுறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வேவ் லென்த். ஸோ இந்த ரெட் லைட் வந்து இது பேர் ஃபோ ஃபோட்டோ மாடுலேஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ பயோ மாடுலேஷன் இது வந்து நான் நிறையா யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க, நிறையா பாப்புலர் ஆகிட்டே வருது. சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது இதில், ப்ரொவைடட் கரெக்டான வேவ் லென்த் கரெக்டான இதில் யூஸ் பண்ணோம்னா. ஸோ இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ வந்து ஆக்டர் ஆக்ட்ரஸஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து லுக்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்டர் சமந்தா வந்து யூஸ் பண்ணதான பிக்சர்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அவங்க கண்ணுக்கு, அவங்க ஸ்கின்னுக்கு, ஃபுல் பாடிக்கும் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இது வந்து நாம் இந்த ட்ரை ஐக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்.
இதனால அந்த ஆயில் செக்ரீஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. அவங்க அந்த இதுலேருந்து ரொம்ப சிவியர் ட்ரை ஐலேருந்து மெயின் மைல்டு ட்ரை ஐ வரைக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோம். அந்த லெவல் ஆஃப் சிட்டிங்ஸ் மட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதில் எப்படி இருக்குதுன்னு நம்ம நானே யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். இதுதாங்க அந்த ப்ராடக்ட்டு. இது வந்து இந்த ஃபேஸில் வச்சுக்க போகிறோம். இது வந்து இந்த நோஸ்க்காக இது கட் பண்ணியிருக்காங்க. நோஸில் கரெக்டாக மாட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ரெட் லைட் இருக்கும். அண்ட் இது வந்து கலர்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பிரைட் ரெட் லைட்லேருந்து எல்லோ லைட்டாக மாறும், எல்லோ லைட்லேருந்து ப்ளூ லைட்டாக மாறும். இது எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த தோலில் நம்ம லிட்டில் ஃபஸ்ட்டு இருக்கும் அதோட எஃபெக்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து கருவிழியோட லெவலில் இந்த மாதிரி குளாக்கோமா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் இது பெட்டராகுது. அடுத்தது இந்த எல்லோலேருந்து ப்ளூ மாறுறப்போ அது வந்து இந்த ரெட்டினல் லெவலில் ஒர்க் ஆகுது. இந்த ஆர்பி ப்ராப்ளம்ஸ் இருக்குங்க, ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா, குளாக்கோமா, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ், மேக்குலர் டீஜென்ரேஷன்ஸ்க்கெல்லாமும் யூஸ் ஆகுதுன்னு நிறையா ஸ்டடீஸ் வந்திருக்கு. ஸோ இந்த இதை தான் நம்ம பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த இப்போ வந்து நல்லா பிரைட் லைட் இருக்குது. அந்த இதில் ஒன்றும் பெயின்லாம் எதுவுமே இல்லை. நான் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கேன். நீங்கள் ஆடியோ இருந்ததுன்னா ஆடியோ போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ப்ராப்ளி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். நம்ம டைம் நம்ம செட் பண்ணிடலாம். ஸோ அது வந்து லைட்டோட கலர் இன்டென்சிட்டி அப்படி மாற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட் இது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இதை இதப்போ கொஞ்ச நேரம் அந்த அந்த பிரைட் லைட் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இருக்கும். தென் கிளியர் ஆயிரும் நமக்கு. ஸோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் கண்ணில் இருக்கிறதுக்கு நம்ம பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, செல்ஸோட ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகுது, இந்த மைட்டோகாண்ட்ரியாவோட ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுனால ஏடிபி அப்படிங்கிற அந்த செல்ஸில் இருக்கிற அந்த ஏடிபிஸ்லாம் ஜாஸ்தி வேலை செய்கிறதுனால வரக்கூடிய இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அண்ட் டவுட்ஸ் இருக்கவங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம், ஆர் நேரில் வந்து பேசலாம். Thank you. Doctor Sasi.